Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை உங்களிடத்துல வருகிறது. நிச்சயமாக இன்றைக்கு நீங்கள் நானும் ஆராதிக்கிற தெய்வம் நம்மோடு கூட பேச போகிறார். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய ஆசை இருக்கும். என்ன ஆசை என்றால், இந்த உலகத்துல நான் உயர்ந்த நிலைமைக்கு வர வேண்டும், என் பிள்ளைகள் உயர்ந்த நிலைமைக்கு வர வேண்டும், என் வாழ்க்கை உயர்த்தப்பட வேண்டும், மேன்மைப்படுத்தப்பட வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இது நியாயமான ஆசைதான். ஆனால் இந்த மேன்மையையும் இந்த உயர்வையும் இந்த ஆசீர்வாதத்தையும் யார் தர முடியும்? யாருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும்? இன்றைக்கு அதை தியானிக்க போகிறோம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துடைய கடைசி பகுதியை வாசிக்கலாம்.
எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும்.
எல்லா மனுஷனையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். சங்கீதக்காரன் தாவீது மிக அழகாய் ஆண்டவரை புகழ்ந்து சொல்லுகிற ஒரு வார்த்தை. காரணம், வனாந்திரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஒரு சாதாரண வாலிப பிள்ளைய அவ்வளவு பெரிய ஜாதிகளுக்கு ராஜாவாய் அபிஷேகம் பண்ணி உயர்த்தி ஆசீர்வதித்தவர் நம் அருமை இரட்சகர். நடக்கவே முடியாது, வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு மேன்மை வருமோ என்பதை கனவில கூட நினைத்து பார்க்காத தாவீதுடைய வாழ்க்கையில அவ்வளவு பெரிய ஒரு மேன்மையை அவர் கொடுத்தபடினாலே அவர் சொல்லுகிறார், எந்த மனுஷனையும் எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உயர்த்தவும் ஆசீர்வதிக்கவும் உம்முடைய கரத்தினால ஆகும். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, என்னுடைய பலத்தினாலே, என்னுடைய திறமையினாலே, நான் படித்து வாங்கின இந்த பட்டங்களினாலே, எனக்கு செய்யப்படுகிற ரெக்கமெண்ட் ரெக்கமெண்டேஷனாலே என் வாழ்க்கையில நான் மேன்மை ஆயிடுவேன், உயர்ந்துருவேன், ஆசீர்வதிக்கப்பட்டுருவேன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா அதை இன்றைக்கு மறந்து விடுங்க. எந்த மனிதனையும் மேன்மைப்படுத்தக்கூடிய கரம் நாம் ஆராதிக்கிற தேவனுடைய கரம். ஒருவேளை இன்றைக்கு உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில மேன்மைப்படணும், உயர்த்தப்படணும், உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மேன்மை அடையணும், உயர்த்தப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும் விரும்புறீங்களா? தேவ கரத்திலே உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. அவர் கரத்திலிருந்து மட்டும்தான் நீங்க எதிர்பார்க்கிற உயர்வு, நீங்கள் எதிர்பார்க்கிற மேன்மை, நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் அவரிடத்துல வரும். எளியவனை குப்பையிலிருந்தும் புழுதியிலிருந்தும் தூக்கி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர செய்கிறவர் நம்முடைய தேவன். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த அவருடைய கரத்தினால் ஆகும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணுமா?
உங்களுக்கு ஒரு மேன்மை வேணுமா? உங்க வாழ்க்கையில ஒரு உயர்வு வேணுமா? கவலைப்படாதீங்க. தேவ கரத்திலே உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. ஒரு காலத்துல மிகவும் வேதனையான நாட்களிலே கடந்து வந்திருக்கிற என்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் இன்றைக்கு மேன்மைப்படுத்திருக்கிறார். அநேகருக்கு ஆசீர்வாதமும் வைத்திருக்கிறார். அவர் கரம் இதை செய்தது நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கும் அவர் அப்படியே செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? கண்ணு மூடி ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, உம்முடைய கரத்தினால எவரையும் மேன்மைப்படுத்தக்கூடும். இந்த வார்த்தை கேட்கிறவர்களை அப்படியே மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.